ஓகே, எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாருக்கும் வணக்கம். Welcome to NSWE IAS ACADEMY. TNPSC group 4 examination வரப்போகுது. வர இருக்கிற TNPSC Group 4 எக்ஸாமினேஷனில் நீங்கள் கிளியர் பண்ண தேவையான அனைத்துமே NSW தரப்புலேருந்து ப்ராப்பராக பக்கவாக பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ NSW தரப்புலேருந்து TNPSC Group 4க்கான batch and test series கரண்ட்டாக ரெண்டு போயிட்டுருக்கு. லைவ் ரெண்டு போயிட்டுருக்கு. ஒரு பேட்ச் அண்ட் டெஸ்ட் சீரிஸ் பார்த்தீங்கன்னா ஏப்ரலில் முடிஞ்சிடும். ஸோ முடிஞ்ச பிறகு உங்களுக்கு ஒரு மாதம் படிக்கிறதுக்கு டைம் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம், ரிவிஷன் பண்ணுறதுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம், ஸ்கெட்ச் போட்டு பிளான் போட்டு கொடுத்துருக்குறோம். இப்போ கரண்ட்டாக ஒரு பேட்ச் நடந்துட்டுருக்கு. So 2.0 NSW TNPSC Group 4 batch 2.0. So அந்த பணிகளுமே வந்து போயிட்டுருக்கு. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ NSW தரப்புலேருந்து TNPSC Group 4 materials grand success அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த சக்ஸஸ். ஸோ ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி கொடுத்துட்ருக்குறோம். ஆல் ஓவர் இந்தியாவே டெலிவரி அவைலபிலிட்டியாக இருக்குது. ஸோ கேரளாலேருந்து ஆர்டர் வந்துக்கிட்டு இருக்குது, ரைட்டுங்களா? நான் அதிக அளவிலான ஆர்டர்ஸ் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ டெலிவரி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ நமக்கு வந்து Group 4 examination clear பண்ணுறதுக்கு நமக்கு தேவை கண்டிப்பாக ஒரு ப்ராப்பர் ஸ்டடி பிளான். அந்த ஸ்டடி பிளானை கொடுத்தாச்சு. நமக்கு தேவை ஒரு பேட்ச், அது கொடுத்தாச்சு. நமக்கு தேவை ஒரு டெஸ்ட் சீரிஸ், கொடுத்தாச்சு. நமக்கு தேவை மெட்டீரியல், அது கொடுத்தாச்சு. எல்லாமே NSW தரப்புல இருந்து ஓன் மேடு, ஹேண்ட் மேடு, ரைட்டுங்களா? இதை நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா வர இருக்கிற Group 4 எக்ஸாமினேஷனில் கிளியர் பண்ணிட்டு டக்குன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவீங்க, சார் நான் Group 4 clear, நான் போஸ்டிங் போயிட்டு அவ்வளோதான். ஸோ எங்களுடைய பணிகள் நாங்கள் முடிவடைந்து விட்டது. ஸோ என்னென்ன பண்ணணுமோ ஸோ எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 3 months, so 3 months மேலேயே இருக்கும். எக்ஸிக்யூட் பண்ணது 3 months, but அதுக்கான பேக்ரவுண்ட் ஒர்க்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 to 3 மந்த்ஸாக போயிட்டுருக்கு. இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Group 1 Group 2க்கானது. ஸோ பேங்கிங் கோர்ஸுமே லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கான ஒர்க்கும் போயிட்டுருக்கு. ஸோ ஆப் அப்படிங்கிறது பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, ஸோ எல்லாமே ஒன் பை ஒன் பைனா இப்போ முடிஞ்சு. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அப்டேட்ஸ்லாம் கொடுக்குறது இல்லைங்க. ஏன்னா அப்டேட்ஸ் கொடுக்குறதுக்கு லாட்ஸ் ஆஃப் சேனல் இருக்குது. பட் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்கு தான் நாங்கள் இருக்கோம். ஓகே, சரிங்களா? இப்போ நெக்ஸ்ட் வந்து Group 1க்கான பேட்ச்சு, ஸோ அதுக்கான ஒர்க் போயிட்டுருக்கு, அப்டேட் பண்ணுறோம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா Group 1க்கான மெட்டீரியல் அது மண்டேலேருந்து ஒர்க் ஆரம்பிக்க போகிறோம். ஸோ அதுக்கான மெட்டீரியலுமே ஆல் இந்தியா ஹோம் டெலிவரி, சரிங்களா? உங்கள் வீட்டுக்கே வந்துடும். இப்போ Group 4 போட்ட மெட்டீரியல் 499 ரூபா, சரிங்களா? 8778963630, ரைட்டுங்களா? நம்ம நம்பர் எல்லாத்துக்குமே தெரியுங்க. அது நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா டீட்டெயில்ஸ் சொல்லுவார் அட்மின், சரிங்களா? ஆல் இந்தியா நீங்கள் எங்கே இருந்தனா கூட நீங்கள் என்ன பண்ணலாம், படிச்சுக்கலாம். ஸோ இனி வந்து உங்களுடைய பணிகள். ஸோ Group 1க்கான அப்டேட் வந்து நாங்கள் கொடுக்குறோம். அதே போல் Group 2க்கான, அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த தடவை Group 4 material கொடுத்தது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, மன்னிக்கணும். முதல்ல வந்து மன்னிக்கணும். ஏன் அப்படின்னா கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட் கொஞ்சம் பர்சனல் இஷ்யூஸ், அதனால தான் வந்து மெட்டீரியல் கொடுக்குறது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு சில விஷயங்கள் காரணமாக. ஆனால் Group 1 material உங்களுக்கு வந்துடும், ஓகேங்களா? ஸோ ஒரு how to say like ஒரு 10 டேஸ்க்குள்ளே வந்துடும், சரிங்களா? 10 to 15 டேஸ்க்குள்ளே Group 1 material உங்கள் கையில் இருக்கும்.
ஸோ மண்டேலேருந்து ஒர்க் ஆரம்பிக்க போகிறோம். ஒர்க் ஃபோர்ஸ் அதிகமாக வச்சு ஆரம்பிக்க போகிறோம். அதனால் டக் டக் டக்குன்னு சொல்லி வேலை நடக்கும். அதே போல் குரூப் 1 பேட்ச் எப்போ என்ன அப்படிங்கிறது சொல்லிடுறேன். இப்போ குரூப் 4 பேட்ச் போட்டது பார்த்தீங்கன்னா நாளைக்கு எக்ஸாமினேஷன் இன்னைக்கு வரைக்கும் நடக்காது. சொன்னால் பார்த்தீங்களா, ஏப்ரலில் பேட்ச் முடியுதா, மே ஒரு மாதம் பக்காவா, அது மாதிரி ஸ்கெட்ச் போட்டு தான் கொடுத்துக்குறோம். எல்லாமே நம்ம சேனல் இருக்குது பாருங்கள். ஓகே, ஸோ இப்போ குரூப் 1க்கான ஒர்க் முடிஞ்சு இப்போ குரூப் 1க்கான ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதே போல் இந்த ஒரு சில வீடியோ பதிவு எல்லாமே நீங்கள் வந்து பிரசிடென்ட்கான வீடியோ பதிவு நீங்கள் எல்லாமே ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தீங்க. சரி, இப்போ குரூப் 1 வந்துருக்கு, குரூப் 4 வந்துருக்கு, இது பார்க்கலாம், இது படிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கேட்டிருக்கீங்க. அதை நான் ஒன் பை ஒன்னா நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு தற்போதைக்கு பேட்ச் ஒர்க்கில் வந்து இருக்கோம், கான்சன்ட்ரேட் பண்ணிருக்கோம். ஸோ நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ண வீடியோவும் கூடிய விரைவில் உங்களை தேடி உங்களுக்காக வரும். ஓகே, ஸோ தேங்க்யூங்க, thank you so much.